ஜக்தீப் தன்கர் வீட்டு காவல் விவகாரத்தில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா உரிய விளக்கம் அளிக்காதது மர்மத்தை ஆழப்படுத்தியுள்ளதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த ஜக்தீப் தன்கர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. இது தொடர்பாக விளக்கமளித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஜக்தீப் தன்கர் மருத்துவ காரணங்களுக்காக ராஜினாமா செய்துள்ளார் என்றும், இதில் தேவையற்ற ஆராய்ச்சிகளை செய்து ஏதோ ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும் என நினைப்பது தவறு என்றும் கூறினார். இது தொடர்பாக ஜெயராம் ரமேஷ் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவியை ஜக்தீப் தன்கர் ராஜினாமா செய்துள்ளது வழக்கமானது அல்ல, வினோதமானது என்று குறிப்பிட்டுள்ளார். அதற்கு மறுநாள் பிரதமர் மோடி ஜக்தீப் தன்கருக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்க வாழ்த்தியதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜக்தீப் தன்கர் மாயமானது குறித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பதில் இந்த விவகாரத்தில் உள்ள மர்மத்தை மேலும் ஆழப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ள அவர், அமித்ஷா உரிய விளக்கத்தை அளிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இது ஒன்றிய பாஜக அரசு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பிரதிபலிக்கிறது என்றும் ஜெயராம் ரமேஷ் பதிவிட்டுள்ளார்.